ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி ப்ரீமியம் மெம்பர் ஆகுதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? ஸோ சில சின்ன சின்ன எரர்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க மக்கள். ஸோ அது வந்து வராமல் இருக்குன்னு தான் இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோ முழுசாக பார்த்து நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எல்லாமே ரெஜிஸ்ட்ரேஷன் பக்காவாக பண்ணிடுறீங்க, லிங்கை கிளிக் பண்ணுறீங்க, கரெக்டாக வந்து மொபைல் நம்பர் போட்டு எல்லாமே ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ்லாம் கரெக்டாக பண்ணிடுறீங்க, ஓகேவா? ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வாட்டி லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணால் இந்த மாதிரி தான் வரும், சரிங்களா? ஸோ எல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரீமியம் சொல்லி வரும், ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மேலே மூணு கோடு இருக்குது பார்த்தீங்களா, லெஃப்ட் சைட் டாப்பில் மூணு கோடு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருந்து இமெயில் வந்து க்ரீன் கலர் டிக் மார்க் வரணும். நீங்கள் ரெட் கலர் மார்க் வந்து வந்திருக்கும், ஓகேவா? அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்த கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும், சரிங்களா? ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு ஜிமெயில் கரெக்டாக கொடுத்துருக்கணும். ஸோ நிறைய பேர் வந்து ஜிமெயிலுக்கு பதிலாக காமெயில் கொடுக்குறீங்க, ஜிஏஎம் எம்ஐஎல்னு கொடுக்குறீங்க. ஜிஎம்ஏஐஎல் இதுதான் சரியான மெயில், ஓகேவா? அதாவது மே உங்களோட மெயில் ஐடி உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணுறீங்க, ஜிஏஎம்ஐஎல்னு கொடுக்குறீங்க சில பேர். அதை பார்த்துக்கோ, இந்த இதை பார்த்துக்கோங்க, ஜிஎம்ஏஎல் தான் சரியான ஸ்பெல்லிங், ஓகேவா? ஸோ இதெல்லாம் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறீங்க, இதை சரியாக பார்த்துக்கோங்க. இங்கே வெரிஃபை அப்படின்னு சொல்லி வரும். அந்த வெரிஃபை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு நிமிஷம் டைம் ஓடும். ஸோ அந்த டைமிங்கில் மெயில் ஐடிக்கு போங்க, மெயில் ஐடிக்கு மெயில் வரும், வெரிஃபை பண்ணணும். மெயில் ஐடிக்கு போய் வெரிஃபை லிங்க்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து க்ரீன் கலர் டிக் மார்க் வந்து வந்துடும், ஓகேவா? மெயில் வெரிஃபை பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ரீமியம் பிளான் எடுக்க முடியும். இப்போ பாருங்கள், நான் பண்ணுறேன். இப்போ நான் ஆல்ரெடி பண்ணிவிட்டேன், உங்களுக்காக எக்ஸாமுக்காக சொல்லி காட்டுறேன். ஸோ மெயில் ஐடிக்கு இப்போ வெரிஃபை இல்லை அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே டைம் ஓடுது இல்லையா, இங்கே வந்து மெயில் வந்துடும், ஓகேவா? சம்டைம் ரெண்டு மெயில் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டு மெயில் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து மேலே இருக்கக்கூடிய மெயிலை போய் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி பார்த்துட்டு, இப்போ மேலே இருக்கக்கூடிய மெயிலை கிளிக் பண்ணி பார்த்துட்டு சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னு தெரியுமா, இந்த வெரிஃபை லிங்க்னு சொல்லி இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுறீங்க. இந்த மாதிரி வந்து இன்வேலிட் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட்னு சொல்லி காட்டுறீங்க, ஓகேவா? ஸோ எல்லாத்துக்குமே லாஸ்ட்டாக வந்த மெயில் தான் ஓப்பன் பண்ணணும், அதை பார்த்துக்கோங்க. ஸோ நான் பேக் பண்ணிட்டேன், ஓகேவா? இப்போ நம்ம இதை கிளிக் பண்ணுறோம். ஸோ ரெண்டு மெயில் வந்திருக்கு அப்படின்னா லாஸ்ட்டாக வந்த மெயில் அது இதுதான். மேலே இருக்கிற போய் கிளிக் பண்ணக்கூடாது, இங்கே இருக்கிறத கிளிக் பண்ணணும், ஓகேவா? இந்த மாதிரி ஷோ கொட்டேஷன் காட்டுனா கிளிக் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ இந்த மெயிலை தான் ஓப்பன் பண்ணணும். நீங்கள் இந்த மெயிலை ஓப்பன் பண்ணீங்கன்னா இந்த ஓப்பன் பண்ணுறேன், இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ போய் வெரிஃபை லிங்க்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா இமெயில் வந்து வெரிஃபை ஆகிடும், ஓகேவா? லாஸ்ட்டாக வந்த மெயிலை கிளிக் பண்ணி வெரிஃபை லிங்க் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் போய் ப்ரீமியம் பண்ண முடியும். ஸோ இப்போ பண்ணியாச்சு. இது எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க, சரியா? அதுக்கப்புறம் பேக் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைனா லாக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து க்ரீன் கலர் டிக் மார்க் வந்து வரணும், ஓகேவா? அப்போ தான் வந்து நீங்கள் வந்து ப்ரீமியம் பண்ண முடியும் போயிட்டு. இப்போ பாருங்க, எல்லாம் பண்ணியாச்சு. நான் இப்போ கோ டு ப்ரீமியம் இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணால் இங்கே பாருங்கள், ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபா பேக்கேஜ் நமக்கு வந்து இப்போ லிமிடெட் டைம் ஆஃபராக வந்து அறுநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டினா போதும். ஸோ எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பக்கமாக வருங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ சப்ரேஷன் ஆகும்னு சொல்லியிருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். இதில் வந்து கிளிக் பண்ணிக்கணும், ஓகேவா? இந்த ரவுண்டை கிளிக் பண்ணிட்டு நான் த்ரோ அப்படின்னு சொல்லி இந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கிறேன், ஓகேவா? பே யோசனை சொல்லி வருது, நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து நீங்கள் எத்தனை டைப் ஆஃப் இதில் போனால் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஜிபே ஃபோன்பே பயன்படுத்துனீங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணிக்கலாம்.
யூபி இங்கே வாங்க, இதை கிளிக் பண்ணுறேன். இந்த வந்து யூபிஐ ஐடியை வந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து கன்டினியூ கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக உங்களோட ஜிபே ஃபோன்பேக்கு போகும். இல்லைனா வந்து யூபிஐ எந்த யூபிஐ கொடுக்கீங்களோ அதுக்கு போகும் மெசேஜ். நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகிடும், உடனடியாக ஆக்டிவேட் ஆகிடுங்க இதெல்லாம். ஓகேவா? ஸோ இது வந்து கார்ட்ஸ் மூலியமாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். கார்டு நம்பர்லாம் போட்டு இங்கே கிளிக் பண்ணுறேன், கார்டு நம்பர்லாம் போட்டு நீங்கள் வந்து பண்ணுறதாலும் சேவ் கொடுத்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் நெட் பேங்கிங் மூலியமாகவும் பண்ணிக்கலாம், வாலெட் மூலியமாக வாலெட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதன் மூலியமாக பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஜிபே ஃபோன்பே தான் பயன்படுத்தி பண்ணேன். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட யூபிஐ ஐடி போட்டு கன்டினியூ கொடுத்துக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதாங்க. உடனடியாக ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகிடும். இதை இதை பொறுத்த வரைக்கும். ஸோ ஐடி ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி காட்டும். ஸோ ஐடி வந்து உடனடியாக ஆக்டிவேட் ஆகிடுங்க உங்களுக்கு, சரிங்களா? அது வந்து ஒரு லோடிங் ஆகும் ஒரு அஞ்சு செகண்டு, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகி இது வந்து நின்றும். ஓகேவா? இந்த மாதிரி வந்து டெய்லி டாஸ்க் வந்துச்சுன்னா ஐடி ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம். ப்ரீமியமோட ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் டெய்லி டாஸ்க்கை நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா நிறைய வீடியோவில், அது பார்த்து டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுங்க. அவ்வளோதான், சிம்பிளுங்க, சரியா? அது இல்லாமல் நீங்கள் ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய வாய்ப்புகள்லாம் நீங்கள் அடைய வாய்ப்புகள் இருக்குது. எக்கச்சக்கமான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. ஏழு கோடி வரைக்கும் சம்பாதிக்க முடியும். இது வந்து சின்ன பிஸ்னஸ்க்காக தான் நினைக்காதீங்க. மிகப்பெரிய டீம் கொடுத்தீங்கன்னா அதிகமாக சம்பாதிக்கலாம். டீம் கொடுக்கலாம், லக் பேஸில் கோவா ட்ரிப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்க ஸ்டார்ட் ஆகும் டெய்லி டாஸ்க் மூலியமாக, சரிங்களா? ஸோ டெய்லி டாஸ்க்கில் கம்பெனி தரக்கூடிய அடிஷ்னல் ரிவார்டு தான் டெய்லி டாஸ்க்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெட்டர் நெக்ஸ்ட் டைம் வரும். ஓகேவா? அதெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். நம்ம சொல்லி கொடுத்துக்க மாதிரி பண்ணிங்கன்னா எல்லாம் பர்ஃபெக்டாக நடக்கும். ஸோ ஈஸியாக நம்ம வந்து பண்ணிக்கலாங்க. ப்ரீமியம்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? ஒன்ஸ் ஆக்டிவ் எல்லாமே இன்ஸ்டன்ட் ஆகும். விட்ரா கொடுத்தாலும் இன்ஸ்டன்ட் ஆகும் இந்த கம்பெனியில். ஸோ பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நன்றி.